நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் எங்களுடைய பொறுப்பாளர் தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மற்றும் இருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் வருக வருக என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருக வருக, நான் அஃபீஷியலா வரவேற்கிறோம் உங்களைய. நல்லா இருக்கு. வாங்க அக்கா.
நன்றி.
அக்கா
அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்
அக்கா கரண்ட் ஸ்டேட் பிரசிடென்ட். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆ அண்ணா பேசிடுறோம். ஆமா, ஏசிஎஸ் அந்த மேல கூப்பிடுங்க.
ஏசி அண்ணா யாராவது ஏசி கூப்பிட்டாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் லாங் பிரஸ் மீட்டா போகும்.
ஏசி சமூக
அக்கா உட்காந்துக்கிறீங்களா? அக்கா அவர் அப்படியே இங்க வர வச்சு அப்படியே கீழே அனுப்பிடுங்க. அவர் கொடுத்துட்டுமா? அக்கா ஒரு நிமிஷம் அறிமுகப்படுத்தி கொடுத்தா சரியா இருக்கும். டைம் கொடுத்துருக்கோம். தலைவா வந்துரும் மேடம் உட்காந்து வாங்க மேடம். கருணாச்சலம் குயிக்க ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் கார்டு கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் பேசலாம். லாங்கா ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் மட்டும்.
ஐயா சொல்லுங்க ஐயா.
முதல் நிகழ்ச்சியாக
ஐயா
மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரி அம்மா டாக்டர் Tamilisai Soundararajan அவர்கள் இன்றைக்கு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியிலே புதிய உறுப்பினர் அட்டையை பெற இருக்கிறார்.
ஒன் தேர்ட்டிக்கு ஐயா. ஆ வாங்க
அந்த நிகழ்ச்சியில் முதலில் அவருக்கு மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர் எந்த மாநிலத்திலே அவர் கவர்னராக இருந்தாரோ அந்த மாநிலத்திலிருந்து அவரை கௌரவிக்க வருகை தந்திருக்கிற ஐயா கிஷன் ரெட்டி அவர்கள் அவருக்கு இப்பொழுது கட்சி துண்டை அறிவிப்பார். மாநில தலைவர் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள் இப்பொழுது உறுப்பினர் அட்டையை வழங்குவார்கள்.
அக்கா, எந்த உறுப்பினர் எல்லாம் விட்டுட்டு போனீங்களோ அதே உறுப்பினர் எல்லாம் மறுபடியும் அறையிறீங்க. நல்லா இருக்கா?
ஒரு மகிழ்வான செய்தி, டாக்டர் அம்மா அவர்கள் உறுப்பினராக கட்சியில் முதலில் இருந்து இணைந்து இன்றோடு இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவாகிறது.
இருபத்தி ஐந்து ஆண்டுகள்.
அதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அற்புதமான நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாநில தலைவர் அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கும் அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் எங்களுடைய பொறுப்பாளர் தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மற்றும் இருக்கிற மாநில நிர்வாகிகளுக்கும் வருக வருக என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வருக வருக, நான் அஃபீஷியலா வரவேற்கிறோம் உங்களைய. நல்லா இருக்கு. வாங்க அக்கா.
நன்றி.
அக்கா
அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர்
Current state president.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஆ அண்ணா ஆமா, ஏசிஎஸ் அந்த மேலே கூப்பிடுங்க.
ஏசிஎஸ் அண்ணா, யாராவது ஏசிஎஸ் கூப்பிட்டாங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் லாங் ப்ரெஸ் மீட்டாக போகும்.
ரங்கநாயகலு ஏசி சண்முகத்தார்.
அக்கா உட்காந்துக்கிறீங்களா? அக்கா அவர் அப்படியே இங்கே வர வச்சு அப்படியே கீழே அனுப்பிடுங்க. அவர்.
போட்டுமா?